வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தியாகிகள் பென்ஷன் உயர்வு, இராணுவ வீரர்களுக்கு முத்தான அறிவிப்பை வெளியிட்ட ஸ்டாலின் அவர்கள் என்ன பயன்கள் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். சுதந்திர போராட்ட தியாகிகளின் ஓய்வூதியத்தை ரூபாய் 21,000 உயர்த்தி முதல்வர் ஸ்டாலின் என்று உத்தரவிட்டுள்ளார். சுதந்திர தினத்தையொட்டி அவர் கோட்டை தளத்தில் கொடியேற்றிவிட்டு தனது உரையில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். நாடு முழுவதும் 78வது சுதந்திர தினம் நேற்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தையொட்டி கோட்டை கொத்தளத்தில் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து முதல்வர் ஸ்டாலின் பேசினார். அப்போது அவர் தனது உரையில், தாய்நாட்டிற்காக தங்களது இளம் வயதை இராணுவ பணியில் கழித்து ஓய்வு பெற்ற முன்னாள் படை வீரர்களது பாதுகாப்பான வாழ்க்கையை உறுதி செய்திடும் வகையில் முதல்வரின் காக்கும் கரங்கள் என்னும் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். இத்திட்டத்தின் கீழ் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ரூபாய் 1 கோடி ரூபாய் வரை வங்கிகள் மூலம் கடன் பெறுவதற்கு வழிவகை செய்வதோடு, கடன் தொகையில் 30 விழுக்காடு மூலதன மானியமும் 3 விழுக்காடு வட்டி மானியமும் வழங்கப்படும். மேலும் அடுத்த 2 ஆண்டுகளில் 400 முன்னாள் இராணுவத்தினர் பயன்பெறும் வகையில் 400 கோடி ரூபாய் திட்டங்களுக்கு ரூபாய் 120 கோடி முதலீட்டு மானியமும் மற்றும் 3 விழுக்காடு வட்டி மானியமும் சேர்த்து வழங்கப்படும். விடுதலை போராட்ட வீரர்களுக்கு தற்போது வழங்கி வரும் மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 20,000 ரூபாய் என்பது 21,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். விடுதலை போராட்ட தியாகிகள் குடும்பத்திற்கு வழங்கி வரும் மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் 11,000 ரூபாய் இனி 11,500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.